புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். kutram மற்றும் கொலைகள் இல்லாத ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒவ்வொரு சாமானியனின் மனசுலையும் உதிக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்குது. அந்த அளவுக்கு பெருகி வரக்கூடிய குற்றங்களுக்கு மத்தியில் கடந்த ஒரு வாரத்தில் நடந்த குற்றங்கள் நிறைய அப்படின்னாலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய குற்றங்களான கோவையில் தொழிலதிபரின் மகன் கடத்தப்பட்டதை பற்றியும், நெல்லையில் முன்னாள் எஸ்ஐ மற்றும் சென்னையில் முன்னாள் எம்பியின் உதவியாளர் ஆகியோர் நில விவகாரத்தில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கார் டிரைவரால் கடத்தப்பட்ட தொழிலதிபரின் மகன்.
கோவை வெள்ளக்கிணறு பகுதியைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரக்கூடிய ஸ்ரீதர் அப்படிங்கிறவருடைய பத்து வயது மகனை கடத்தி பணம் கேட்டு மிரட்டிய விவகாரத்தில் துரிதமாக செயல்பட்ட போலீஸ் ஒரு மணி நேரத்தில் அவருடைய மகனை மீட்டு கொடுத்த பரபரப்பான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கோவை வெள்ளக்கிணறு பகுதியைச் சேர்ந்தவரான ஸ்ரீதர் தன் மனைவி மற்றும் பத்து வயது மகன் என குடும்பத்துடன் அதே பகுதியில் வசித்து வரும் நிலையில் கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை அன்று மாலை டியூஷனுக்கு சென்றிருந்த ஸ்ரீதரின் பத்து வயது மகனை அழைத்து வருவதற்காக கார் ஓட்டுநர் நவீனை அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் நவீன் சென்று நீண்ட நேரமாக வராததால் அதிர்ச்சியடைந்த ஸ்ரீதர் ஓட்டுநர் நவீனை தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்துள்ளது. இதனால் பதற்றமடைந்த அவர்கள் சற்றும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக இது குறித்து துடியலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து குழந்தையையும் நவீனையும் தேடியுள்ளனர். அப்போது போலீசார் ஓட்டுநர் நவீனின் தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டபோதுதான் தனக்கு ஸ்ரீதர் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்பதால் சிறுவனை கடத்தியுள்ளதாக கூறியுள்ளான்.
இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் செல்போன் சிக்னல் குறித்து விசாரித்த போது அது ஈரோடு மாவட்டம் பவானி ஆற்றின் நடுவே இருப்பதை அறிந்து உடனடியாக இது குறித்து ஈரோடு மாவட்டம் பவானி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற பவானி காவல்துறையினர் அங்கு சிறுவனுடன் பவானி ஆற்றில் மறைந்திருந்த ஓட்டுநர் நவீனை மடக்கி பிடித்து கைது செய்து சிறுவனை மீட்டு பத்திரமாக பெற்றோரிடம் ஒப்படைத்தனர்.
என்கிட்ட வேலை செஞ்ச டிரைவர் நவீன் அப்படிங்கிறவன் டியூஷன்ல இருந்து என் பையனை பிக்கப் பண்ணிட்டு வர சொல்லி அனுப்பிச்சப்போ டியூஷனில் பிக்கப் பண்ணிட்டு என் பையனை கிட்னாப் பண்ணி கொண்டு போயிட்டா. அப்படி இது வந்து கிட்னாப் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. காரணம் என்ன, அப்பாவோட கிரெடிட் கார்டு உங்க என் கையில் இருக்கு, பெட்ரோல் போட கொடுத்துருக்காரு, அதை கொண்டு போய் அவர்கிட்ட திருப்பி கொடுக்கணும், அவர் ஆஃபீஸில் போய் கொடுத்துட்டு போயிடலாம் தம்பின்னு சொல்லிட்டு பையனை வந்து ஏமாற்றி சரவணம்பட்டி போய் சரவணம்பட்டியிலேருந்து அன் அன்னூர் வழியாக அப்படியே ஒவ்வொரு ஊரை தாண்டி பவானி குமாரபாளையம் வரைக்கும் கொண்டு போயிட்டான். இது வந்து கிட்னாப் அப்படின்னு தெரிஞ்சு உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கறதுக்காக நாங்கள் எல்லாம் ஆயத்தமாகி சென்னையில் டிசிபி டிஜி டிஜிபி சார்கிட்ட வந்து எல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவர் கமிஷனர் சார்கிட்ட பேசி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே D C, north D C, A C, I S எல்லாமே வந்து உடனுக்குடன் ஆக்ஷன் எடுத்தாங்க. இவன் வந்து என்கிட்ட வேலைக்கு சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும். பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து எனக்கு குடும்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லி என்கிட்ட அட்வான்ஸும் பணமும் வாங்கிட்டு என் பையனை கடத்தி போய் வச்சுட்டு இவ்வளோ டிமாண்ட் வேணும் அவ்வளோ டிமாண்ட் வேணும்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கிறான். என்கிட்ட நேரடியாக சொல்ல கிடையாது, ஆனால் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கிறான் இவ்வளோ டிமாண்ட் வேணும்னு சொல்லிட்டு. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என் பையனை சேஃபாக நீ கொண்டு வந்து சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி அவன் ஃபோனை வந்து நாலு மணி நேரம் சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுட்டான். அதனால அவனோட லொக்கேஷன் எதுவும் எங்களால் ட்ரேஸ் பண்ண முடியல. டிமாண்ட் வைக்கிறதுக்காக ரேன்சம் கேட்கறதுக்காக வந்து ஃபோனை ஆன் பண்ணப்போ தான் வந்து அவனோட லொக்கேஷன் வந்து எங்களால் கரெக்டாக டவர் ட்ராக் பண்ண முடிஞ்சு பவானி குமாரபாளையத்துக்கிட்ட இருக்கிறான்னு சொல்லி அங்கே வந்து அவனை இன்டர்செப்ட் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணி என் பையனை சேஃப்கார்ட் பண்ணி ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாங்க.
ஓட்டுநர் நவீன் மீது ஆட்கடத்தல் வழக்கு பதிவு செய்து அவனிடம் நடத்திய விசாரணையில் நவீன் மீது முன்னதாகவே காவல் நிலையத்தில் வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் ஓட்டுநர் நவீனுக்கு தொழிலதிபர் ஸ்ரீதர் பணம் கொடுக்க வேண்டி இருந்ததாலேயே அதனை வாங்குவதற்காக சிறுவனை கடத்தியதாக கூறப்பட்டது. ஆனால் அதனை முற்றிலும் மறுத்ததோடு பணத்திற்கு ஆசைப்பட்டு மகனை ஓட்டுநர் கடத்தி உள்ளதாகவும் அவர் மீது கொலை மற்றும் குற்ற வழக்கு ஏற்கனவே உள்ளது என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது மகனை மீட்டுக் கொடுத்த காவல்துறைக்கு நன்றி தெரிவிப்பதாக ஸ்ரீதர் தெரிவித்தார்.
இதில் என்ன ஒரு மேஜர் ஃப்ளா நடந்திருக்குன்னா, அவனோட பேக்ரவுண்டை வெரிஃபிகேஷன் பண்ணாமல் நாங்கள் வந்து அவனை வேலைக்கு எடுத்துட்டோம். கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இன்னொரு கம்பெனி, என் கம்பெனியில் வேலை செய்ய இன்னொரு சூப்பர்வைசர் மூலியமா வந்து என்கிட்ட கேட்டு வேலைக்கு சேர்ந்தான். சரி, சேர்ந்து ஒரு ரெண்டே வாரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நடுங்கிற அளவுக்கு ஒரு எங்களுக்கு மன உளைச்சலையும் எங்களுக்கு பயத்தையும் காமிக்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டான். இது வந்து மிகவும் ரொம்ப ஒரு மைனர் குழந்தைய கடத்திட்டு போகிறதுங்கிறது யாருக்குமே நடக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்களுக்கு நடந்துருச்சு. இதில் வந்து மிகவும் துரிதமாக செயல்பட்டு ரொம்பவும் வந்து எஃபிஷியண்ட்டாக ரொம்பவும் மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி இதை ஹேண்டில் பண்ண தமிழ்நாடு போலீஸுக்கு, குறிப்பாக டிஜிபி சங்கர் ஜிவால் சாருக்கு, கமிஷனர் ஆஃப் போலீஸ் சரவணன் சுந்தர் சாருக்கு, டிசிபி நார்த் தேவநாதன் சாருக்கு, அதே மாதிரி IS AC Manivarman சாருக்கு, பீளமேடு இன்ஸ்பெக்டர் கந்தசாமி சாருக்கு, அப்புறம் அவனை இன்டர்செப்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ண பவானி ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர் கவிதா மேடம்க்கு எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் என்னன்னா, ஐ மீன் இதுலேருந்து எல்லாருக்கும் என்ன தெரிய வருதுன்னா, ஒருத்தனை வேலைக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறது நாங்கள் இதை வந்து ஒரு ரொம்ப ஒரு காஸ்ட்லி லெசனில் மீன் மிகப்பெரிய விலை கொடுத்து கற்றுக்கிட்டோம். இவன் வந்து இதெல்லாம் வெரிஃபை பண்ணும்போது தான் தெரியுது இவன் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு சொல்லிட்டு. இவன் மேலே ஏற்கனவே வந்து அஞ்சு கேஸ் இருக்குது. என்னென்ன கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் கொடுமையான கேஸ், கொடிய கேஸு. அவன் மேலே கொலை வழக்கு இருக்கு, கொலை முயற்சி இருக்குது, ஆள் கடத்தல் இருக்குது, பணப்பறிப்பு இருக்குது, எக்ஸ்டார்ஷன் இருக்குது, அது போக வந்து கூட்டு சதி இருக்குது. இதெல்லாம் தெரியாம நாங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சிரமப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வேலை கொடுத்து நாங்களே வந்து அவங்க எனக்கு என் குடும்பத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கிட்டோம்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.